இந்த வெற்றி ஒரே நாளில் வரல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதில் தொடங்கிய ஒரு போராட்டம். பின்னணி இல்லாத ஒரு ஹீரோ. இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டாரா? Action Hero உருவான கதை. இந்த ஆரம்ப காலம் தெரியுமா? இதான் கேப்டன் பயணம். போராட்டம், தன்னம்பிக்கை, ஒழுக்கம், கட்டுப்பாடு, தைரியம், உழைப்பு, நேர்மை, ஒரு சகாப்தத்தின் தொடக்கம், அடித்தளம். Captain in the making. Captain ரசிகர்கள் இங்கே காமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பார்ட் வீடியோ வேண்டுமா? லைக் அடிங்க. உங்களுக்கு பிடித்த கேப்டன் படம் எது? இப்படிப்பட்ட உண்மை கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Real fans watch till end. Video பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து Sivabalan சினிமா சேனலை ஆதரியுங்கள். அந்த உழைப்பின் பலன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளின் நடுப்பகுதியில் கிடைத்தது. சத்ரியன், ஊமை விழிகள், அம்மன் கோவில் கிழக்காலே இந்த படங்கள் Vijayakanth ஐ ஒரு நடிகர் இல்லை, ஒரு ஸ்டார் ஆக்கின. பேக்ரவுண்ட் லைன் இதுதான் கேப்டன் சகாப்தத்தின் ஆரம்பம். பின்னணி இல்லாமல் வந்த ஒருவன் தன்னம்பிக்கையை மட்டும் ஆயுதமாக வைத்து திரையுலகில் இடம் பிடித்தான். இந்த வெற்றி ஒரு நாளில் வரவில்லை. பல வருட உழைப்பின் விளைவு. இந்த முதல் வெற்றிதான் பின்னாளில் கேப்டன் பிரபாகரன், ரமணா போன்ற வரலாற்று படங்களுக்கு வழிவகுத்தது. ஒரு நடிகன் ஒரு இயக்கமாக மாறும் பயணம் இங்கேதான் தொடங்கியது. உங்களுக்கு பிடித்த படம் காமெண்ட் பண்ணுங்க.